நம்ம இரவு பார்க்குறோம்ல, அது அனுமதி, அனுமதி அந்த மதியை நம்ம அனுபவிக்கிறோம், அதனால அனுமதி. பௌர்ணமிக்கு காலையில் விடிய காலைனால அது ராகை என்ற இரு பாகங்களையும் அவர் சொல்லுகிறார். அதுக்கப்புறம் பௌர்ணமி முடித்து பிரதமை, அந்த பிரதமை திதியுடைய கலைகளை அக்னி பகவான் பருகுவார். அந்த ஒரு நாள் அந்த அமிர்த கலை வந்து அக்னிக்கு, அதாவது பிரதமை திதியில அக்னி பகவானுக்கு போகும். அமாவாசை முடிந்திருந்து சந்திரனுக்கு நாளெங்கும் கலைகள் சூரியன் வளர்த்து கொண்டு வருகிறார். கிருஷ்ணபக்ஷத்தில் அமிர்தமாகிய அந்த கலையை தேவர்களும் பித்ருக்களும் பருகி மகிழ்கின்றன. பிரதமையில் சந்திரனுடைய கலையை அக்னி பருகிறார். அதாவது இரண்டாவது திதி திருதியை அன்று சூரியனே அன்னைக்கு பருகுகிறார். மூன்றாவது திருதியையில வசுதேவர் பருகுகிறார். சதுர்த்தியில பிரஜாபதி பருகுகிறார். பஞ்சமி திதி அன்று வருணன் சந்திரனுடைய அந்த அமிர்தக்கலையை உண்ணுகிறார். ஷஷ்டி அன்னைக்கு இந்திரன் எடுத்துக்கிறார். சப்தமி திதி ஏழாவது நாள் ரிஷிகள், சப்த ரிஷிகள் எடுத்துக்கொள்ளுகிறாங்க. அஷ்டமி அன்னைக்கு அஷ்ட வசுக்கள், எட்டு வசுக்கள். நவமி அன்று யமதர்மன் எடுத்துக்கிறார். மருந்துகள், அந்த நம்மளுடைய பக்ஷ நம்ம செடி வளர்க்குறோம்ல, அது மாதிரி ஔஷதம், நல்ல சத்து உள்ள செடிகள் தசமி திதி அன்னைக்கு அதோடைய சக்திகளை அதிகரிச்சுக்குது. ஏகாதசி அன்று ருத்ரர்கள், பதினோரு ருத்ரர் சிவபெருமான் அதை எடுத்துக்கிறார். துவாதசி அன்னைக்கு மகாவிஷ்ணு, திரியோதசி அன்னைக்கு குபேரன், சதுர்த்தசி அன்னைக்கு பசுபதி, சிவபெருமானுடைய மற்றொரு ரூபம். அமாவாசை அன்று பித்ருக்கள். நதத்திதி தர்ப்பணம் கொடுக்கறது நம்ம அமாவாசையில் கொடுக்குறோம், அன்னைக்கு அவங்க எடுத்துப்பாங்க. இவ்வாறாக பதினாறு அந்த கலைகளிலும் பதினாறு தேவர்களுக்கும் மனிதர்கள் ஔஷதங்கள் பித்ருக்கள் உண்டானவர்களுக்கு சந்திரன் மூலமாக சூரிய பகவான் அந்த அமிர்தக்கலையை கொடுத்துக்கிட்டே வரார். அப்படி கொடுக்கக்கூடிய அமிர்தக்கலை சந்திரன் சந்திரனுடைய கிரகணங்கள் முற்பகுதியில் சூரிய கிரகங்களுக்குள் பிரவேசிக்கின்றன. மத்திய காலத்தில் மரங்களுக்கு இடையே பிரவேசிக்கின்றன. பிற்பகுதியில் ஜலத்தில் பிரவேசித்து மறைந்து போகின்றன. சந்திரனுடைய கிரணங்கள் மரங்களுக்கு பிரவேசிக்கும் காலம் எவரும் மரங்களை வெட்டக்கூடாது.